கண்ணாடியில் போய் மூஞ்சா பார்ப்பேன். அப்போ அவர் யாவும் தானே வரும்.
அம்மா சரியா, நீங்க சொல்றதா இரண்டா ஒரு நாள் போதாது, ஒரு வருடம் போதாது, ஒரு யுகங்கள் போதாது.
நான் எல்லா காதல் படுத்துகிற பாடு அப்படி தானே.
அப்பேற்பட்ட பெருமைகளுக்கும் சிறப்புகளுக்கும் சொந்தக்காரர்.
ஏம்மா முதல்ல புலம்புற நிப்பாட்டு முதல்ல.
புலம்புறனா என்ன எப்படி சொல்றீங்க?
ஆமா, யாரை திருமணம் செய்ய போறீங்க?
அவருடைய பெருமையை சொல்லிக்கிட்டு இருக்கேன், புலம்புறேன்னு சொல்றீங்க.
இல்லை இல்லை, நீங்கள் அவரை விரும்புறேன்னு சொல்லியில.
ஆமா,
ஏம்மா ஏற்கனவே முருகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆனவரை போயிட்டு நான் விரும்புறேன் விரும்புறேங்கிறியே. ஏம்மா நாளை பின்ன அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு உனக்கு அவன் அந்த அம்மாவுக்கு சக்கலாத்தி சண்டை வந்தா உங்க மண்டை கிட்ட உடஞ்சா என்ன பண்றது?
அண்ணே, என்ன சண்டை வந்தாலும் சரி, அவர் கல்யாணம் ஒரு கல்யாணம் இல்ல, ஓராயிரம் கல்யாணங்கள் செய்திருந்தாலும் கூட பரவாயில்ல, அவரைத்தான் நான் கட்டுவேன்.
ஆ சரி. ஆ ஆ
எதுல வேணாலும் எனக்கு புத்திமதி சொல்லுங்க தங்கச்சி.
ஆ
ஆமா இது வேணாம் தங்கச்சி, இது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்குவேன்.
சரி.
ஆனா இந்த விஷயத்துல மட்டும் வேண்டாம், இதை செய்யாத, இதை பண்ணாத, போகாதன்னு சொன்னா பயங்கரமா கோவம் வரும்.
அம்மா இந்த பாரு இவா ஆசை பசை எல்லாம் இருக்கிறதான் செய்யும்.
நான் அண்ணேன்னு பார்க்க மாட்டேன், அப்புறம் பயங்கரம். ஆமா,
அதுக்குன்னு ஒரு திருமணம் ஆனவரை போய் மறுபடியும் கல்யாணம் பண்றீங்கிறிய,
என்ன கல்யாணத்துக்கு காதலுக்கு என்ன சம்பந்தம்? கல்யாணம் பண்ணவங்களை யாரும் காதலிக்க கூடாது யாரும் சொல்லியிருக்காங்களா என்ன?
தப்புமா? தப்பு. ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஆசைப்பட்ட இதெல்லாம் பண்ணலாமா? அதெல்லாம் ஆ சரி.
அதெல்லாம் முடியாது. ஆனா நீங்க என்ன சொன்னாலும் கட்டுனா அவரை தான் நான் கட்டுவேன்.
இல்லாட்டினாலும்
இல்லைனாக்கா வாழ்ந்தா அவரோட மட்டும்தான் வாழ்வேனா.
ஓஹோ
அவர் இல்லாம என்னுடைய வாழ்க்கை இல்லை.
சரி.
அவர் என்ற ஒரு அணு கூட அசையாது.
ம்
என்னுடைய சிந்தனைகள் எல்லாமே அவரை தேடியே போய் கொண்டிருக்கிறது. யார் என்ன சொன்னாலும் என்னுடைய மனசுல என்னால ஏத்துக்கவே முடியல.
ஆ ஆ
அண்ணே சொல்றதா எனக்கு புரியுது, எனக்கே அது தெரியுது. அறிவெல்லாம் நல்லாதான் வேலை செய்யுது.
அப்புறம்
இந்த அறிவை சொல்லுது, இது தேவையில்லாத விஷயம், ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆயிருச்சு, மனைவி இருக்குது, தேவையில்லை அப்படின்னு என்னுடைய அறிவு சொல்லுது.
ஆனா காதல் படுத்துற பாடு.
அந்த மனசு சொல்லுது.
ஏம்மா காதல் படுத்துற பாடதை நான் சொல்லட்டுமா?
என்ன பாடு சொல்லுங்க.
காதல் படுத்துற பாட கண்ணை மூடி தூங்கலான்னு பார்ப்பேன்.
ஆமா தெரியும், தெரியுது.
கண்ணை மூடினா கூட அவர் மூஞ்சி தான் தெரியுமே. காதல் படுத்துற பாடு அப்படி.
ஆமாண்ணே.
சாப்பிடலான்னு தட்டை எடுத்து பார்ப்பேன், தட்டில் கூட அவர் மூஞ்சி தெரியுமே.
அவர் தெரியும், முகம் தெரியுது பார்த்தீங்களா?
காதல் படுத்துற பாடு அப்படி. தண்ணி குடிக்கலான்னு டம்ளர் எடுப்பேன், டம்ளர்ல கூட அவர் மூஞ்சி தெரியுமே.
ஆமா தெரியுது பார்த்தீங்களா?
காதல் படுத்துற பாடு. பாத்ரூம்குள்ள போவேன், பயப்படாத, பாத்ரூம்ல கண்ணாடி இருக்கும்ல, அதுக்கு சொல்ல வந்தேன். கண்ணாடியில போய் மூஞ்சா பார்ப்பேன், அப்போ அவர் யாவும் தானே வரும்.
அம்மா சரியா, நீங்க சொல்றது எல்லாமே நடக்குது.
நான் எல்லா காதல் படுத்துற பாடு அப்படி தானே. ஆ
அப்ப நீங்களே இதுல பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க. ஏன்னா எதையுமே அனுபவிக்காம ஒரு மனிதன் எதையுமே சொல்ல முடியாது. நீங்க இதெல்லாமே அனுபவிச்சிருக்கீங்க, நீங்க காதலிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் சரியா சொல்றீங்க.
நானு விருப்பம்தான், ஆனால் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு.
அண்ணே, காதல்ல எதுல பிரச்சனையா இருந்தாலும் காதல் என்ன பண்ணணும்? எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி ஒன்று சேர்வதே காதல் தெரியுமா? என்ன அப்படி என்ன நீங்க என்ன உலகத்துல தீர்க்க முடியாத பிரச்சனை ஒண்ணு இருக்கு, அப்படி என்ன பிரச்சனை கேக்குறேன் சொல்லுங்க தங்கச்சி, நான் உதவி செய்யறேன்.
இல்லை
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
வீட்டில் அப்பா அம்மாலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் என்ன, அவங்கதான் பிரச்சனையா? அவங்களே பிரச்சனை இல்ல.
அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இதை விட என்ன வேணும்னு நான் கேக்குறேன்.
இல்லை நான் உன் தங்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனால் உன் மூலியமாக நான் சொல்லணும் போல வந்துருச்சு.
அண்ணே நான் தங்கச்சி, என் மனசுல என்ன இருக்கு அப்படின்னு அண்ணன் பகிர்ந்துக்கிறேன்.
ஆ இல்லை, அது வேணாம், அது பெரிய பிரச்சனையாயிரும் போல இருக்கு.
இல்ல அண்ணன் மனசுல என்ன இருக்கு அப்படின்னு தங்கச்சி கிட்ட பகிர்ந்துகிட்டா என்னால் என்னோட கடமை அது. அண்ணன் ஆசைப்படுற விஷயத்த நான் செய்து வைக்கிறேன். நீங்க யார மனசுக்கு ஏன் அப்படின்னா இந்த காதல் இது உணரக்கூடிய தன்மை எனக்கு இருக்கு.
ஆ
ஏன்னா நான்லாம் காதல் எத்தனை வயசுல இருந்து காதல் பண்றேன் தெரியுமா?
ஓ
அதனால உங்களை ரொம்ப பாதிச்சிருக்கு.
ஆ
ஆமா, சீர் செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. நீங்க சொல்லுங்க, நான் சேர்த்து வைக்கிறேன்.
விரும்பலான்னு ஆசை, அதை விரும்பிட்டு தான் இருக்கேன்.
எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல,
கல்யாணம் பண்ணணும்னு ஆசை. ஆனால் இடையில நிறைய பேர் பிரச்சனையா இருக்க மாதிரி இருக்கு.
ஊரே பிரச்சனைக்கு வந்தாலும் பரவாயில்ல, இந்த உலகமே எதிர்த்து நின்னாலும் கூட பரவாயில்ல, உங்க கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிற முதல்ல தங்கச்சி, அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆ ம் ஆ முதல்ல யார் பிரச்சனையில் இருக்கான்னு யாருன்னு கேளு நல்லா.
யாருன்னு சொல்லுங்க, சொல்லுங்க.
யார் பிரச்சனையா இருக்குன்னு கேட்குறியா? அந்த பிள்ளையோட புருஷன் தான்.
வர்ற கோபத்துக்கு உன்னை நானே கொன்றுவேன் பாத்துக்கப்ப.
ஆ
நான் கூட என்னமோ காதல் புனிதமான காதல், நம்ம அண்ணன் இப்படிலாம் ஆசைப்படுறாரே சேர்த்து வைப்போமே, எனக்கே ஒரு நேரத்துல பாவமா வந்துருச்சு உங்களை பார்க்கும் பொழுது.
ஆ அந்த பிள்ளை கூட சொல்லுச்சு.
நீ பேசாத முதல்ல, எனக்கு அப்படி வருது எனக்கு.
சரி சரி, உங்க காதல் சொல்லுங்க.
நீலாம் ஒரு அண்ணே, வெக்கம் இல்லாம வெளில சொல்லிக்கிற முதல்ல. ஆமா, சிறப்புகள். நான் எப்பேற்பட்டவரை காதலிக்கிறேன், எப்படியெல்லாம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்னோட காதலை வந்து உங்க காதலை கொண்டாந்து சேர்த்து என்னுடைய காதலை போங்காங்கிட்டு எனக்கு அப்படிதான் வரும்.
அப்பா, என் காதல் தான் நடைபெற, என் காதல் தான் நடக்கிறது போல இருக்கு.
சாதாரணப்பட்டவரா
நீனாச்சும் சந்தோஷமா இரு.
அண்ணே, ஐயா அழுகாதீங்க அழுகாதீங்க. ஆனா இந்த காதலை பண்ணிட்டு நீ அழுகிற பார்வே எனக்கு முகத்திலே முழிக்காத முதல்ல.
சரி.
இந்த உலகத்துல எத்தனையோ மொழிகள் உண்டு, உலகத்துல எத்தனையோ மொழிகள் உண்டு. ஆனா எந்த மொழிக்குமே கடவுள் கிடையாது. நமது தமிழ் மொழிக்கு மட்டுமே தமிழ் கடவுள் முருக பெருமான். இந்த பெருமை எல்லாமே அவரை மட்டுமே சாரும். தமிழ் கடவுள், தமிழ் கடவுள்னு ஏன் சொல்றோம் தெரியுமா? உலகத்துல முதன் முதலாக தோன்றிய மொழி எது அப்படின்னா தமிழ் மொழி. அதிக எழுத்துக்களை கொண்ட மொழி தமிழ் மொழி. அதிக அளவில் பேசப்படுகின்ற மொழி தமிழ் மொழி. 247 எழுத்துக்கள் தமிழ் மொழியில. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, ஆயுத எழுத்து 1. இப்ப முருகனுக்கு 12 கரங்கள், 18 கண்கள், வைத்திருக்கக்கூடிய வேல் ஒன்று, அதான் ஆயுத எழுத்து. அப்ப இந்த தமிழ் எழுத்துக்களுக்கும் இவருக்கும் சம்பந்தம் உண்டா இல்லையா? தமிழுக்கே சங்கம் வளர்த்த பெருமை யாருக்கு? அந்த முருகனுக்கு, ஆறு முகனுக்கு உண்டு. அதனாலதான் தமிழ் கடவுள்னு சொல்றோம். வேற எந்த மொழிக்குமே கடவுள் கிடையாது. எத்தனையோ மொழிகள் இந்த உலகத்துல 7151 மொழிகள் இருக்கு. ஆனா நாம் அதிக அளவில் பேசப்படுகின்ற மொழி ஒரு குறிப்பிட்டத்தக்கது. பாரதியாருக்கு 14 மொழிகள் தெரியுமா பாரதியாருக்கு? இந்த பாரதியாரே சொல்கிறார், Tamil மொழி போல் இனிதாவது எந்த மொழியும் நான் பார்த்ததே கிடையாது அப்படின்றாரு. தமிழ் மொழி போல ஒரு இனிமையான மொழி நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்றார். யார்? பாரதியாரே சொல்றார். அப்பேற்பட்ட மொழி, சிறப்பான மொழி நமது தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிக்கும் முருகப்பெருமானுக்கும் சம்பந்தம். அதனாலதான் தமிழ் கடவுள் முருகப்பெருமான். அவருக்காக தான் நான் காத்திருக்கேன். அவர் இஞ்சிய ஒரு எப்பொழுதுமே நான் பிறக்கும் பொழுதே பாருங்க, ஆரம்பத்துல சொன்னேன், நான் பிறந்ததே அவருக்காகத்தான். என் உயிர் மூச்சு நாடி நரம்பு எல்லாமே முருகா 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். நான் பாடுவதெல்லாம் அவரை பற்றி தான், நான் பேசினாலும் அவரை பற்றி தான், நான் நினைத்தால் கூட அவரை பற்றி தான். அவர் நினைவுகள் இல்லாத நேரங்களையே கிடையாது. அவரையே நினைச்சுக்கிட்டே இருக்கேன். காதல், காதல் இரு வகை உண்டு, பேரின்பம் சிற்றின்பம் எல்லாமே சொல்லலாம். காதல்னா 5 வயசுல இருந்து நான் காதல் பண்றேன். அப்ப 5 வயசுல காதல் அப்படின்னா உங்க எல்லாத்துக்கும் சந்தேகம் வரும். பேரின்பம் சிற்றின்பம். இப்ப சிற்றின்பம் வேறு, எங்க அண்ணன் சொன்னார்ல, அதான் சிற்றின்ப காதல். பேரின்ப காதல், பேரின்ப காதல் அப்படின்னா பக்தி மட்டுமே நிறைந்திருக்கக்கூடிய காதல் பேரின்ப காதல். 5 வயதில் இருந்து அவரையே நினைச்சுக்கிட்டு அவருக்காக பூஜைகளை செய்து கொண்டு பக்தியோடு அவர் நினைச்சுக்கிட்டே இருக்க காதலாம் அந்த தெய்வீகமான காதல். முருகா, என்றைக்கு உன் பாதங்களை நான் சரணடைகிறேனோ அன்றுதான் என் பிறப்பிற்கே ஓர் அர்த்தம் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய மனதில் உள்ள எண்ணங்களை நான் எப்படியெல்லாம் வெளிப்படுத்த வேண்டும் தெரியுமா? தாளாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா, வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, என் நெஞ்சமே உன் தஞ்சமே. தாளாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, கேட்டு பாராட்டு ஓ மன்னவா. நள்ளிரவில் நான் கண் விழிக்க உன் நினைவில் என் மெய் சிலிர்க்க, பஞ்சுனையில் நீ முள் பிரித்தாய், பெண் மனதை ஏன் நீ பறித்தாய்? ஏக்கம் தீயாக ஏதோ நோயாக காணும் கோலங்கள் யாவும் தீயாக வாசலில் மன்னாவும் ஏன் வரே ஆடுது போதோரணோ.
தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா?
நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா. எப்பொழுதும் உன் சொப்பனங்கள் முற்பொழுதும் என் கற்பனைகள் சிந்தனையில் நோ சங்கமங்கள் ஒன்றிரண்டா என் சஞ்சலங்கள் காலை நான் பாடும் காதல் பூவானம் காதில் கேட்காதோ கண்ணாய் என்னாலும் ஆசையின் நாளோ நான் தொழும் ஆலயம் நீ அல்லவா? தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா? நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா. வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, என் நெஞ்சமே உன் தஞ்சமே. தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா? நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா. அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெண்சரம வேல் தோன்றும், முருகால் நினைக்கின் இருகாலம் தோன்றும் முருகா என்று ஓதுவார்க்கு முன் காரணம் அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தில் ஓதுகின்ற பஞ்சபூத பாவிக்கால் அஞ்செழுத்தில் ஓரழித்து அறிந்து கூட வல்லிரேன். அஞ்சல் அஞ்சல் என்று அம்பலத்தில் ஆடுவான் என்று சிவனையே பொருள் கேட்ட முருகா முருகா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆரம்பத்துல பாருங்க, படைப்பு தொழிலுக்கு அதிபதி யாரு அப்படின்னா பிரம்மனாகப்பட்டவன். அந்த பிரம்மனை அந்த முருகபெருமான் பார்த்ததே கிடையாது, சின்ன குழந்தை பார்த்ததே கிடையாது. முதல் முதலாக வருகிறார் கைலாயத்திற்கு. யாரு? பிரம்மன் வர்றாரு. பெரிய அகந்தையோட வர்றாரு. ஏன்னா அந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைக்கக்கூடியவர் இல்லையா, கொஞ்சம் மண்டகணம் அப்படியே வர்றாரு. அப்பதான் முருகன் பாக்குறாரு, சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது பார்த்து கேட்கிறாரு, இவரை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு யாரு நீங்கன்னு கேட்கிறாரு பிரம்மனை பார்த்து. அப்பதான் பிரம்மன் சொல்கிறார், நான் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைக்கக்கூடிய படைப்பு தொழிலுக்கு அதிபதியான என் பெயர் பிரம்மா அப்படின்றாரு. அப்படியா? அப்ப நீங்க பெரிய ஆள்தான், எல்லா விஷயங்களும் தெரிந்திருக்கக்கூடியவர் தானே. அப்ப நான் கேட்கின்ற கேள்விக்கு பதில் தர முடியுமான்னு கேட்கிறாரு முருகன். அப்பதான் கேட்கிறாரு, என்ன பதில் தரணும், கேள்வியை கேளு அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் கேட்கின்றார், என்ன கேட்கின்றார் தெரியுமா முருகன்? ஓம் என்ற பிரணவ பொருளுக்கு விளக்கம் தெரியுமான்னு கேட்கிறாரு. அவருக்கு தெரியல. அப்பதான் சொல்கிறார், படைப்பு தொழிலுக்கு அதிபதினு சொல்றீங்க, இது கூட உங்களுக்கு தெரியலன்றீங்க அப்படின்னு சொல்லி அப்பதான் என்ன பண்றாரு, சிரசில் கொட்டி சிறையில் அடைக்கிறார். யாரு? முருகபெருமான் பிரம்மனை. இப்ப வர்றாரு சிவபெருமான், முருகனோட தந்தை வர்றாரு. வந்து கேட்கிறாரு, முருகா எவ்வளவு பெரிய ஆள் அவரு, உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைக்கக்கூடியவர், அவரை போய் சிறையில் அடைச்சு வச்சிருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் அப்பா நான் ஓம் என்ற பிரணவ பொருட்கள் விளக்கம் தெரியுமான்னு கேட்டேன், தெரியலன்னு சொன்னாரு, அதான் அடைச்சிட்டேன் அப்படின்றாரு. அப்ப கேட்கிறாரு, அவரை அடைச்சிட்ட சரி, அதற்கு விளக்கம் உனக்கு தெரியுமான்னு கேட்க அப்பதான் சொல்கிறார், எனக்கு தெரியும்னு சொல்றாரு. அப்ப சிவபெருமானுக்கு ஒண்ணும் புரியல. ஏன் அப்படின்னா அந்த பொருள் வந்து அந்த பொருளுக்கு விளக்கம் யாருக்குமே தெரியாது. சிவபெருமானுக்கு தான் முதல்ல சொந்த, அதற்கு பிறகுதான் யாருக்கு? முருகனுக்கு. அப்ப இல்ல எப்படி உனக்கு தெரியும்னு சொல்றாரு. ஒரு நாள் தந்தை கிட்ட நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, என்னுடைய தாய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அப்ப சொல்லும் பொழுது நான் கேட்டேன்னு சொல்றாராம். அப்பதான் சிவபெருமான் சொல்றாரு, முருகா அந்த பக்கத்தில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதற்கு பிறகுதான் உன் தாயிடம் நான் சொன்னேன், நீ எங்க இல்லைங்க நான் சொல்லும் பொழுது உனக்கு எப்படி தெரியும் கேட்டாராம். அப்பதான் சொல்கிறார் முருகன், நான் என் தாய் சூடிக்கொண்டிருந்த தலையில் இந்த பூ இருக்கு பார்த்தீங்களா, அந்த பூவுக்குள் ஒரு வண்டாக மாறி அந்த பூவுக்குள் இருந்து இந்த ஓம் என்ற பிரணவ பொருள் விளக்கத்தை நான் கேட்டேன் அப்படின்னு சொன்னாராம். பார்த்தீங்களா? அப்ப சொல்லும் போது சொல்கிறாரு, அந்த விளக்கம் கேட்கிறார் இல்லையா, அப்ப சொல்றாராம், அப்படியே அழகா தூக்கி மடியில உட்கார வச்சுக்கிட்டாரு முருகனை. சின்ன குழந்தை இல்லையா, தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு கேட்கிறாரு, முருகா இப்ப சொல்லு அப்படின்னு. அப்பதான் சொல்கிறார், நான் பாடத்தை புகட்டக்கூடியவன், தாங்கள் கேட்கக்கூடியவர், நான் குரு இல்லையா, நீங்க கேட்கிறவர் சீடன், அதனால் என்னை இறக்கி விடுங்க முதல்ல. நான் மேலே அமர வேண்டும், நீங்கள் தாங்கள் கீழே அமர வேண்டும். அமர்ந்து கைகட்டி வாய் பொத்தி கேளுங்கள், நான் சொல்கிறேன். தன்னுடைய தகப்பனுக்கே உபதேசத்தை உபதேசித்தவர் யார்? எம்பெருமான் முருகப்பெருமான். உலகத்துல எத்தனை எல்லா தெய்வங்களுக்கும் பெருமை உண்டு. அதனாலதான் ஆரம்பத்திலே சொன்னேன், தமிழுக்கு இவரை மட்டும்தான், முருகனை மட்டும்தான் கடவுளா கொண்டு போய் வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட பெருமைகளை சேர்க்கக்கூடியவர். நான் வாக்கப்பட்ட, அதனாலதான் நான் நேசிக்கிறேன். நான் வாக்கப்பட்டு போகின்ற குடும்பம் சாதாரண குடும்பமா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆதியும் அவரே, அந்தமும் அவரை. அப்பேற்பட்ட சிவபெருமான் புலித்தோலை ஆடையாக அணிந்து கொண்டு சுடுகாட்டை காத்துக் கொண்டிருக்கிறார். என்னுடைய மாமியாவை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. காளி, நீலி, திரிசூலி அத்தனை அவதாரங்களுக்கும் சொந்தக்காரி என்னுடைய மாமியா. என்னுடைய கொழுந்தனார் ஒருத்தர் இருக்காரு சபரி மலையிலே. பெண்களை வேண்டாம் என்று சபரி மலையிலே புலி மீது அமர்ந்து கொண்டிருக்கிறார். மக்களை எல்லாம் காத்து கொண்டு ஐயப்பனாக. என்னுடைய மச்சான் ஒருத்தர் இருக்காரு, மாறுபட்ட முகங்களோடு காட்சி தரக்கூடியவர். உலகத்துல முதல் முழு கடவுள். அவரை வணங்காம எந்த ஒரு காரியங்களும் செய்யக்கூடாது. அதே போல தன் பிள்ளைதானே அப்படின்னு சிவபெருமானே போய் செய்த காரணத்தினால அவராலே முடியல. மறுபடியும் வந்து தன் மகனாக இருந்தாலும் கடவுள் என்று அவரை வேண்டி பிறகு போய் அந்த காரியத்தை செய்தாராம். அதனாலதான் உலகத்துல முதல் முழு கடவுள் யாரு அப்படின்னா விநாயகர் பெருமான். பார்க்க போனா எல்லா தெய்வங்களுக்கும் நிறைய ஆலயங்கள் இருக்கு. ஆனா அவருக்கும் ஆலயங்கள் இருக்கு. இருந்தாலும் கூட ரொம்ப எளிமையான முறையில இருப்பார். ஒரு ஆத்தங்கர அரச மரம் இருந்தா அவரை பார்க்கலாம். வீட்டில் மிக மிக சுலபமாக வணங்கக்கூடிய தெய்வம் யாரு அப்படின்னு பார்க்க போனா பிள்ளையார் தான். வீட்டுல மஞ்சள் எடுத்து ஒரு பிள்ளையார புடிச்சு வச்சு அதுல ரெண்டு அருகம்புல் குத்தி வச்சா பிள்ளையார் தான். சாணத்தை எடுத்து அதுல ஒரு பிள்ளையார புடிச்சு வச்சு அதுல ரெண்டு அருகம்புல் குத்தி வச்சா கூட பிள்ளையார். பாத்தீங்களா? மிக மிக எளிமையான முறையில வணங்கக்கூடிய இப்பேற்பட்ட குடும்பம் பாத்தீங்களா? என்னுடைய மாமனாருக்கு காளை வாகனம், என்னுடைய மாமியாவுக்கு சிம்ம வாகனம், என்னுடைய கொழுந்தனாருக்கு மூஞ்சூர் வாகனம், அதாவது எலி வாகனம். நான் கட்டிக்க போறவருக்கு பாருங்க, அவருக்கு என்ன, அவருக்கு ஏகப்பட்ட வாகனங்கள் இருக்கு. மயில் இருக்கு, ஆட்டுக்கடா இருக்கு, சேவல் இருக்கு, இத்தனை வாகனங்கள் இருக்கு. பாருங்க, நான் உடலால் மட்டும் அழகானவன் இல்லை, நான் உள்ளத்தாலும் அழகானவன் என்று எல்லா எதிரிகளையும் அழிப்பார்கள். ஆனா இவர் பாருங்க, சூரபத்மனை அழிக்காமல் அடைக்கலம் சேவலும் மயிலுமாக அடைக்கலம் கொடுத்து தன் கூடவே வச்சுக்கிட்டாரு. அதனாலதான் அவர் சொல்கிறார், நான் மயிலாக இருந்து கடைசி வரைக்கும் உங்களை நான் சுமக்க வேண்டும் என்று மயிலாக இருக்கிறார். யாரு? சூரபத்மன். அப்பேற்பட்ட ஒரு குடும்பம், அப்பேற்பட்ட குடும்பத்துக்கு நான் வாக்கப்பட்டு போக வேண்டும் என்றால் எத்தனை எத்தனை யுகங்கள் யுகங்களாக புண்ணியங்களை சேர்த்து வைத்தாலும் கூட பத்தாது. இருந்தாலும் கூட என் எண்ணங்களை நான் எப்படியெல்லாம் சொல்ல வேண்டும் தெரியுமா?
என்ன ஸ்கேலு? என்ன பாடு? பாடு.
மாதுளம் கனியே, நல்ல மலர்வன குயிலே, மரகதமணியே, என்னும் மகிழும் மகிழே மாறன்களை போடும் விழியே, இளமாலை தன்னில் பாடும் மொழியே, மாறன்களை போடும் விழியே, இளமாலை தன்னில் பாடும் மொழியே. மாதுளம் கனியே நல்ல மலர்வன குயிலே, மரகத மணியே என்ன மகிழ மகிழே, மாறின்கனை போடும் விழியே, இளமாலை தன்னில் பாடும் மொழியே, மாறன்களை போடும் விழியே, இளமாலை தன்னில் பாடும் மொழியே.
மாதுளக்கனியே நல்ல மலர்வன குயிலே,
மரகத மணியே என்ன மகிழ் மகிழே, தங்க மலர் பாதமே விதாலம் போடு கொள்ளுக்கு போல அங்குமெங்கும் ஆடி பார்க்கும் ஆசை எனக்கு. செங்கமலம் போல தேடி தேரில் எரி உன்னை கூட இங்கு வந்த நேரம் என்ன வழக்கு. அள்ளி அள்ளி கூடு போடு ஆசை வளரே, சொல்லி சொல்லி காவதே உன் பாடம் படரே, கிள்ளி கிள்ளி வாசம் பார்க்க மோகம் தொடரே, சொல்லி சொல்லி காவதே உன் படம் படரே, என்னை தினம் பாடும் குயிலே, வண்ணம் கொண்டு ஆடும் மயிலே.
மாதுளக்கனியே நல்ல மலர்வன குயிலே,
மரகத மணியே என்னும் மகிழ் மகிழே. கொச்சி முதல் பாதம் தோறும் நேரில் காணபோது நேரம் கொஞ்சி கொஞ்சி கூட வேண்டும் காலம் தோறும். வெற்றி கொடி ஏற்றி கட்டி வேகமோடு தேரை ஓட்டி சுற்றி வந்த ராஜன் உன்னால் போட்டி.
முற்றுகையை போட்ட போது மோதம் விடுமோ, பொன்னிருக்கு மோக வாசல் தாண்டல் விடுமோ, கற்பனைக்கு வேலி போட வேண்டும் தலைவா, காதலிக்கு நாணம் வேலி கூடும் அல்லவா, என்னை தினம் பாடும் குயிலே, காமன் வினை ஆடும் விரலே.
மாதுள கனியே நல்ல மலர்வன குயிலே,
மரகத மணியே என்று மகிழ மகிழே,
மாறங்களை போடும் விழியே.
மாலை தன்னில் பாடும் மொழியே, மாறுகை போடும் விழியே, இளமாலை தன்னில் பாடும் மொழியே. மாதுளங்கனியே நல்ல மலர்வன குயிலே, மரகத மணியே என்று மகிழ மகிழே.